அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பு வைக்கும் பொழுது சஹர் நேரத்தில் செய்யக்கூடிய நிய்யத் நவைத்து சௌம கதின் அன் அதாஇ ஃபர்தி ரமலான ஹாதிஹி சனதி லில்லாஹி தஆலா. இந்த துஆவை நோன்பு வைக்கக்கூடிய ஒவ்வொரு நோன்பாளியும், எல்லாரும் இல்லை, சிலர் வைக்கிறாங்க. இந்த துஆவை இரவு இஷா மற்றும் தராவி தொழுகைக்கு பிறகு இமாம் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த துஆவை சஹர் செஞ்சதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, சின்ன பிள்ளைங்க, குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் உட்கார வச்சு இந்த துஆவை சொல்லித் தர்றாங்க. இந்த துஆ உடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் இந்த துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்களா அப்படின்றதுக்கு போகலாம். இதன் அர்த்தம் என்னண்டா, நவைத்து நான் நியத்து செய்தேன், சௌம கதின் நாளைக்கான நோன்பை, நாளைக்கான நோன்பை நியத்து செய்தேன், அன் அதாஇ ஃபர்தி ரமலான, ரமலான் மாதத்தின் அதாவான நோன்பை நாளை நோற்பதற்கு நியத்து செய்கின்றேன். ஹாதிஹி சனத்தினா இந்த வருஷம், இந்த வருஷத்தின் ஃபர்தான அதாவான ரமலான் மாதத்தின் நோன்பை நோற்பதற்காக நியத்து செய்தேன் நாளைக்கு. இந்த வார்த்தையில நம்ம எப்போ நியத்து செய்கிறோம் அப்படின்னு சொன்னா, இரவு இஷா மற்றும் தராவிக்கு பிறகு செய்கிறோம், காலையில சஹர் செஞ்சுட்டு செய்கிறோம். அது அன்றைய நாளா அடுத்த நாளா? அன்றைய நாளுக்கு நோன்பு வைக்க நியத்து செய்கிறோமா, அடுத்த நாளுக்காக நம்ம நியத்து செய்கிறோமா? இப்ப மக்ரிப் வந்த உடனே அந்த நாள் வந்துடுது, சரியா? மக்ரிப்ல இருந்து அடுத்த நாள் மக்ரிப் வரைக்கும் அதே நாள், ஒரே நாள் தான், ஒரே பிறை தான். நோன்பு வைக்கிற வரைக்கும் அந்த பிறை தான் இருக்கும். இப்ப இந்த இடத்துல நாளை நோர்க்கு நியத்து செய்கின்றேன் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது எப்படி சரியாகும்? கேள்வி அதுதான். அது எப்படி சரியாகும்? சரியாகாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தால் மட்டுமே அது சரியாக இருக்கும். ஏண்டா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் வஹீயின் அடிப்படையில் நமக்கு சொல்லித் தருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லித் தரல. மனிதனால் கண்டுபிடிக்கப்படக்கூடிய வணக்கம் என்ற பெயரால் மனிதனால் கண்டுபிடிக்கக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் இந்த குளறுபடிகள் இருக்கும். அதனால அந்த நிய்யத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரவில்லை என்ற செய்தியை தெரிஞ்சுக்குவோம். சரி, நிய்யத்து செய்யணுமே, நிய்யத்து இல்லாம அமல்கள் நிறைவு பெறாதே என்று சொன்னால் கண்டிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ், இன்னமல் அஅமாலு பின்னியாத் வ இன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மா நவா. நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள் அனைத்தும் நிய்யத்தை பொறுத்து தான் அமைகிறது. எதை நிய்யத்து செய்கின்றார் அதுதான் அவருக்கு கிடைக்கும். இப்போ நிய்யத்து எப்படி செய்யறது? நிய்யத்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று நாவில் மொழிதல், ரெண்டாவது மனசுல நினைக்கிறது, இன்டென்ஷன். நிய்யத்துடைய இடம் வந்து கல்பு தான், உள்ளம் தான். இப்போ மனசுல தலைப்பிறை பார்த்த உடனே நிய்யத் பண்ணிடுறோம், யா அல்லாஹ் இந்த ரமலான் மாதம் பூரா நான் நோன்பு வைக்கணும் என்பதாக நிய்யத்து செய்யறது வந்து உண்மையில அது நிய்யத்தாக அமைஞ்சு போயிடும். தினமும் காலையில் எந்திரிக்கிறோமே, வழமைக்கு மாற்றமாக சஹர் நேரத்தில் எழுந்திருக்கிறோம், சாப்பாடை சாப்பிட்றோம். சாப்பிடும் பொழுதாலும் நோன்பு வைக்கணும்னு நினைச்சானே இது பண்ணுறோம், சஹர் செய்கிறோம். அப்போ அதுவே நிய்யத்தாக அமைந்து விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நிய்யத்துன்னு ஒன்று இருக்குது, அதை சொல்லித் தரணும்னு சொல்லி கொடுத்தாங்கனாக்கா தாராளமாக செஞ்சுட்டு போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவோ, 4 ஹலீஃபாக்கள் மூலமாகவோ, 4 இமாம்கள் மூலமாகவோ எந்த வகையிலும் இந்த நிய்யத்துகள் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. அதனால சொல்லிக் கொடுக்கப்படாத நிய்யத்தாக அமைத்துக் கொள்ள முடியும் என்ற செய்தியை எடுத்துக்கொள்வோமாக. ஆக மொத்தத்தில் நிய்யத் என்பது உள்ளத்தில் நாடுவதுதான் நிய்யத்தாகும். அது நாவில் மொழிய வேண்டும் என்ற அவசியமில்லை. இதைத்தான் பிற வணக்கங்களுக்கும், தொழுகைக்காக ஃபர்தான தொழுகை, சுன்னத்தான தொழுகை, நஃபிலான தொழுகை, இதை தொழும் பொழுது நம்ம வந்து மனசில் நினைச்சிட்டால் அதே போதுமானது நிய்யத்தாக ஆயிரும் என்ற செய்தியை பதிய வைத்துக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வபரகாத்துஹு.